வைத்து சிறப்புரையாற்றுமாறு நகர்மன்ற தலைவர் திரு கண்ணன் என்ற ராஜு பொறுப்பு அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அண்ணே, சார் சார். ஃபோட்டோ எடுத்து, ஃபோட்டோ எடுத்து, ஃபோட்டோ எடுத்து, வீடியோ எடுத்தேன், வீடியோ எடுத்தேன், ஃபோட்டோ எடுத்து.
செயல்படுவேன் என்று உளமாற நான் உறுதி கூறுகிறேன். ஒருபோதும் வன்முறையை நாடேன் என்றும் சமயம், மொழி, வட்டாரம் முதலியவை காரணமாக எழும் வேறுபாடுகளுக்கும் பூசல்களுக்கும் ஏனைய அரசியல் பொருளாதார குறைபாடுகளுக்கும் அமைதி நெறியிலும் அரசியலமைப்பின் வழியிலும் நின்று தீர்வு காண்பேன் என்றும் நான் மேலும் உறுதியளிக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். 79வது சுதந்திர தின விழாவிற்கு வருகை தந்திருக்கும் நம் நகர்மன்ற தலைவருக்கும் ஆணையாளருக்கும் மற்றும்
சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற நகர்மன்ற தலைவர் அவர்களை சங்கரன்கோவில் நகராட்சி நிர்வாகத்தின் சார்பாக அன்போடு வரவேற்று அன்னார் அவர்களை சிறப்புரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சுதந்திர தின விழா. இந்த விழாவிலே விழாவிற்கு தலைமை பொறுப்பு ஏற்றமர்ந்து இங்கே சுதந்திர தின விழா எப்படி கொண்டாட வேண்டும், இந்த சுதந்திரம் எப்படி கிடைத்தது என்று சிறப்புரை ஆற்றி அமர்ந்திருக்கிற அலுவலர் வெங்கட்ராமன் அவர்களே, வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கிற மேலாளர் ராஜேஸ்வரன் அவர்களே, கணக்கர் பாலசுப்ரமணியன் அவர்களே, ஆணையாளர் அவர்கள், சுதந்திரம் என்பது ஏதோ ஒரு விளையாட்டு பொருள் என்பதை போன்று கிடைத்துவிடவில்லை. முகலாய பேரரசு இருந்த காலம் சரி, அதன் பின்பு வெள்ளை ஏகாதிபத்தியம் இருந்த காலமும் சரி, இந்திய திருநாடு சிற்றரசாகவோ பேரரசாகவோ ஆங்காங்கே பிரிந்து கிடந்த வேளையிலே ஒரு வெள்ளை ஏகாதிபத்தியம் வர்த்தகத்திற்காக, வியாபாரம் செய்வதற்காக இந்திய திருநாட்டிலே உள்ளே நுழைந்து நம்மிடம் இருக்கக்கூடிய சிற்றரசுகளோடு இருக்கக்கூடிய பிரிவினை, பேரரசர்களோடு இருக்கக்கூடிய பிரிவினை, இந்த பிரிவினையை பயன்படுத்தி வியாபார நோக்கத்திலே இங்கே வந்து நம்மிடையே ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி, ஒரு சண்டையை ஏற்படுத்தி, ஒரு போரை உருவாக்கி அதன் மூலமாக சிறிது சிறிதாக இந்த நாட்டை கைப்பற்றி 100 ஆண்டுகளுக்கு மேலாக நம்மை அடிமையாக வைத்திருந்தான். 1947 ஆகஸ்ட் 15க்கு முன்பாக இந்த வெள்ளை ஏகாதிபத்தியம் இந்த நாட்டை சுரண்டுகிற போது இங்கே பருத்தி உற்பத்தி ஆகும். 100 கோடி மக்களுக்கு மேலாக இருக்கிற நாடு சைனா கூட நம்மகிட்ட பயப்படுற சூழலுக்கு வந்துருச்சு. அப்படி ஒரு நாடு எப்படி வளர்ந்துச்சு? ஒவ்வொருடைய தியாகத்தால 47க்கு முன்னாக இருந்த இந்தியா இல்ல, இன்னைக்கு இருக்கிற 2025 இருக்கிற இந்தியா உலக நாடுகளுக்கெல்லாம் சவாலாக இருக்கிற ஒரு இந்திய நாடு. எனவே இந்த தமிழ்நாட்டிலையும் தியாகசீலர்கள் வ.உ.சி இருந்தாரு, இங்கே பூலித்தேவர் இருந்தாரு, சுந்தரலிங்கம் இருந்தாரு, எத்தனையோ போராட்ட வீரர்கள், கட்டபொம்மன், வீரபாண்டிய கட்டபொம்மன் இருந்தான், தூக்கிலிடப்பட்டான். இப்படியெல்லாம் தியாகம் செஞ்சு இன்னைக்கு நம்ம சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே நாம் ஒரு உறுதிமொழி ஏற்க வேண்டும். நம் வீட்டை பார்ப்பதை போல, நாம் பெண்டு பிள்ளைகளை பார்ப்பதை போல இந்த நாட்டை பார்க்க வேண்டும் என்றால் நம்ம எங்கேயோ ஓடலாம் வேண்டாம். நாம் செய்கிற பணிகளை ஒரு தெய்வ பணியாக, இந்த நாட்டுக்கு அர்ப்பணிக்கிற பணியாக நாம் செய்வோமானால் இந்த தியாக சீலருக்கு, இந்த தியாக வேள்வியிலே வீழ்ந்து இந்த நாட்டை காப்பாற்றியவர்களுக்கு செய்கிற தொண்டாக நீங்க நினைத்து செய்ய வேண்டும். அதுதான் இந்த சுதந்திர தின விழாவிலே நாம் எடுத்துக்கொள்கிற உறுதிமொழியாக இருக்கும்.
எனவே இந்த சுதந்திர தின விழாவை சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு. ஆனால் அவர் நெஞ்சிலே திறம் இருந்தது, உரம் இருந்தது, ஒற்றுமைப்படுத்தினார். இந்த நாட்டினுடைய ஒவ்வொரு ஜீவனையும் ஒவ்வொரு மனித உயிரையும் ஒற்றுமைப்படுத்தினார். ஒற்றுமைப்படுத்தியனுடைய விளைவு வெள்ளை ஏகாதிபத்தியம் நம்ம போராட்டம். சட்டை இல்லாம ஒரு கோலை அவர் பாராட்டலாம் முடிச்சவரு எல்லாத்தையும் தூக்கி போட்டு தென்னாப்பிரிக்கால இருந்து இந்தியாவுக்கு வந்து இந்தியா அடிமைப்பட்டு கிடக்கிறது. 1919 தன்னுடைய சுதந்திர போராட்ட வேட்கையை தொடங்கி நமக்கு ஒரு சுதந்திர காற்றை சுவாசிக்க வைத்திருக்கிறார். அவர் மட்டுமல்ல, தியாக சீலர்கள், தமிழ்நாட்டிலே பிறந்த தியாக சீலர்கள் விடுதலை போராட்டத்திலே மாண்டு மடிந்திருக்கிறார்கள். சாப்பாடு இல்லாம குடும்பம் குட்டியெல்லாம் மறந்துட்டு தனக்கு இல்ல, ஒவ்வொருத்தருடைய நெஞ்சிலையும் அந்த உரத்தை அந்த வீரத்தை ஏற்படுத்தி விட்டு சென்ற நாள். சுவாச காற்றை நாம் சுவாசிக்கிறோம் என்றால் இரத்தத்திலே கண்ணீரிலே வடித்து அந்த ஜீவன்கள் செய்த ஆண்டுகளிலே உலகத்திலே இது நம்பர் 1 நாடாக இந்தியா இருக்கும். நம் ஏவுகணைகளை இங்கே இருந்து 400 கிலோமீட்டர் அந்த பக்கம் இருக்கிற இலக்குகளை நம்மால் தாக்க முடிகிறது. ஆனால் உலக நாடுகளுக்கெல்லாம் சவாலாக இருக்கிற ஒரு இந்திய நாடு. எனவே இந்த தமிழ்நாட்டின் தியாகசீலர்கள், வஉசி இருந்தாரு, இங்கே பூலித்தேவர் இருந்தாரு, சுந்தரம் இங்கே இருந்தார், எத்தனையோ போராட்ட வீரர்கள், கட்டபொம்மன் வீரபாண்டிய கட்டபொம்மன் இருந்தான், தூக்கிலிடப்பட்டான். இப்படியெல்லாம் தியாகம் செஞ்சு அர்ப்பணிக்கிறபடியாக நாம் செய்வோமானால் இந்த தியாக சீலருக்கு, இந்த தியாக வேள்வியிலே வீழ்ந்து இந்த நாட்டை காப்பாற்றியவர்களுக்கு செய்கிற தொண்டாக நீங்க நினைத்து செய்ய வேண்டும். அதுதான் இந்த சுதந்திர தின விழாவிலே நாம் எடுத்துக்கொள்கிற உறுதிமொழியாக இருக்கும். எனவே இந்த சுதந்திர தின விழாவை சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்திருக்கிற அலுவலக பொறுப்புகள், பணியாளர்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை உரித்தாக்கி 79வது சுதந்திர தின விழா இன்னும் ஒரு 4 ஆண்டுகளே 5 ஆண்டுகளே இந்தியா மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும் என்பதிலே ஐயமில்லை என்று கூறி இந்த சுதந்திர தின விழாவை வாழ்த்துக்களை மீண்டும் உங்களுக்கு உரித்தாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த ஆணையாளர் மற்றும் சுகாதார அலுவலர் மற்றும் பணியாளர்கள்.
இந்தாங்க சார், நான் உங்களுக்கு இந்தாங்க. ஏய், இந்தாங்க. அப்பா இங்க பாரு. ஆமா. வாமா. வா. இந்தம்மா. நல்லா இருக்கும். இல்லாதவங்களுக்கு சாப்பிட்டு இந்த தாரம் நிறையா வரும். என்ன?
உடனே ரெண்டு பக்கம் வாங்க. எப்படி இறங்கலாம்? அவுட்புட் எப்படி?
அவுட்புட் நம்ம ட்ரைனேஜ் வழியாக.
அது எப்படி சார்ஜ் கொடுத்து வாங்குவாங்க? இல்லை இலவசம்?
இல்லை, பம்ப் பண்ணி நம்ம வெளியே ட்ரைனேஜில் விட்டுற வேண்டியதுதான். அது குளத்துக்கு விட்டுருவோம்.
குளத்துக்கு போகணே சார், நீங்கள் நிலத்தடி.
வெறும் காய்கறி இந்த இதுதானே.
என்ன ஹீட் இருக்கும், கொஞ்சம் கூட ஒரு தண்ணி பாய்ச்சணும், இது ரெண்டு தண்ணி பாய்ச்சணும். கொஞ்சம் கூட கொஞ்ச நாள் ஒரு ரெண்டு மூணு தண்ணி எக்ஸ்ட்ரா போடலாம் போடலாம்.
ஒப்பந்தாரி யாரு? ஒப்பந்தாரி யாரு? பார்த்தோன்னா தவறு நேரத்தை பார்த்துட்டு 5 நிமிஷம் எடுத்தோம், ஒரு ஃபோட்டோ எடுத்தோம், போனோம். சொல்றது நவாஸ்கான வர சொல்லுங்க.
ஹலோ.
ஒரு பூட்டு ரெண்டு பூட்டுக்கு சாவி மட்டும் தானே இருக்கு.
இங்க போட்டு சாவி மட்டும் இருக்கு. இதை மட்டும் திறந்த மாதிரி இருக்கும்.
வேற அதுக்குள்ளது இல்ல, அது என்னது? உடச்சிட வேண்டியானே?
க்ளீன் பண்ணா தான்.
டாக்டருங்கம்மா இந்தியா இருக்காப்ல உள்ளதான் இருக்கு. இல்லைன்ட்டு அளவு.
வர சொல்ல வேண்டியது.
அதைத்தான் டாக்டர் தான் கேட்கலாம். ஏன் நீங்க அப்படியா?
கவர்மெண்ட் லீவு சார் இங்கே.
அதனால வரலையா?
அதனால
உங்களுக்கு கவர்மெண்ட் இல்லையா?
எங்களுக்கு லீவு.
அவங்க டாக்டர் மட்டும் இல்லையா?
ஸ்டாஃப் அவங்களுக்கும் கவர்மெண்ட் லீவு தான் சார்.
இது அப்படிதான் போடுறாங்களோ?
எங்களுக்கு கிடையாதுல்ல சார், WH கிடையாது கவர்மெண்ட்.
உங்களுக்கு இல்லை என்ன? மாப்பிள்ளை தான் டாக்டரு. ஏன் மாப்பிள்ளை
இல்லை, அவங்க மாற்றிட்டாங்க சார். இப்போ கடையநல்லூர்லேருந்து பிரதிபா மேம் வராங்க.
அப்படியா? இப்போ அவங்க எங்கே போயிட்டாப்ல?
ரவி சார் வந்து வெல்னஸ் சென்டர் காவேரி நகர் போயிட்டாங்க.
ஓ, அப்படி இங்கே இல்லை போனேன்.
இங்கே இல்லை சார்.
நீங்க
சொல்லுங்க
மறக்கல வந்து
நீங்க கேளுங்க, எனக்கு வந்து செக் பண்ணி பார்ப்போம்.
இது எனக்கு நீங்கள்லாம் கரெக்டாக அந்த விசிட்டுக்கெல்லாம் வந்துருக்கீங்க, இதை பார்த்துருக்கீங்களா? இது எங்க தண்ணி போகுது? இந்த தண்ணி வருது, தானே வருது, எங்க போகுது இது? இது எவ்வளவு ஆகுதுன்னு தெரியும்.
இல்ல, எந்த கடையிலும் ட்ரைனேஜே கிடையாது, எல்லாமே வெளியில வருது.
எங்க வெளியே வராம இருக்குன்னா என்ன செய்யணும்?
பைப் விட்டு
இது நம்ம ஒரு அடிப்படை நாலேஜாக வேணும்ல சார். இதை போண்டாம யூரின் போவான், எல்லாமே இங்கே தானே வரும். அப்புறம் அங்கே சும்மா அடிக்கத்தானே செய்யும்.
இதுல
வண்டி வந்து விழுது.
சார் இது வருது சார்,
இது மேடு, இது மேடு,
இது வருது தண்ணி இங்க இருந்து போய் அங்க இருந்து ரிட்டர்ன் ஆகி இங்க வருது,
திருப்பி இங்கிட்டு தான் வருது. திருப்பி நீங்க நிக்கிற இடத்துல இப்ப இந்த இடத்துல வாரங்கால் உண்டு.
ரிட்டர்ன் ஆகி வருது.
இறக்க நேரம் நிக்க முடியாது, நோயே வந்துடும்.
சார் அவங்க கேட்கற கேள்விக்கு நம்ம பதில் சொல்ல முடியுமா? இப்போ
ஆமா.
இதை என்ன செய்யலாம்? எடுத்து விட்டுறலாம். இப்போ ஒரு தடவை எடுத்து விட்டுறலாம், தண்ணி வரணும் தான்.
இல்லைங்கண்ணே, ஏனே உள்ள போகாதீங்க.
இந்த பாலத்தை எடுத்தா தான்
வீடு எடுக்குதோ? இதுல தெக்காம இருக்குது. இதுல தெக்காம இருக்கு. அங்க இருந்து பார்த்தா தண்ணி குளத்துக்கு போகுது. இதுல போய் மேற்காம திரும்பும். ஆமா, இந்த பெட்டி வண்டியில இருந்து மேற்காம திரும்பும்.
இதுல வந்து அதை
இங்கதான், அங்க இல்ல.
பார்த்துட்டு அதுக்கு வருது.